கோயில் மக்களே அவரது தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரஸே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை உரை. ராமநாதபுரம் மாவட்டம் விருதுநகர் என்னும் ஊரில் தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் காமராஜர் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி ஆகும். நாகம்மாள் இவரது தங்கை. இவரது ஆறாம் வயதில் தனது தந்தை காலமாகினார். இவர் தனது தாய்மாமன் நடத்தி வந்த துணிக்கடையில் தான் பணியாற்றினார். துணிக்கடையில் வேலை செய்யும் போதே செய்தித்தாள் வாசிக்கும் பழக்கம் உண்டு. இவர் விடுதலை இயக்கத்திற்கும் செல்வார். இவர் விடுதலை இயக்கத்திற்கு செல்வது அவர் குடும்பத்தினர் விரும்பவில்லை. ஆகையால் இவரை திருவனந்தபுரம் அனுப்பி வைத்தனர். அங்கு மற்றொரு தாய்மாமன் காய்கறி கடை வைத்திருந்தார். அங்கும் இவர் பணியாற்றினார். அங்கும் இவரது விடுதலை இயக்கம் தொடர்ந்தன. அங்கு வைக்கம் என்னும் ஊரில் குறிப்பிட்ட சில தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒளிவதற்கு தடை இருந்தது. அதற்காக சத்தியாகிரகம் நடந்தது. அதில் காமராஜர் பங்கேற்றார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராஜர் காங்கிரஸ் தல காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார். கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் என பல துறைகளில் தமிழ்நாடு வியக்கத்தக்க முன்னேற்றத்தை கண்டது. பின்பு கிராமங்களிலும் பள்ளிகளை கொண்டு வந்தார். அப்போது மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனை கண்ட காமராஜர், ஏன்பா பள்ளிக்கு செல்லவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், பள்ளிக்கு சென்றால் வயிற்றிற்கு என்ன செய்வது, மாடு மேய்த்தால் தான் சாப்பாடு என்றான். அந்த சிறுவன் கூறியது காமராஜரை மிகவும் வருத்தத்தில் ஏற்படுத்தியது. இவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழை மாணவர்களுக்கும் வசதியான மாணவர்களுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக மதிய மதிய சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளுக்குரிய மாணவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. இவர் ஆட்சியில் இருந்த ஒன்பது இவர் காமராஜர் ஆட்சியில் கல்வி பொது உடைமை ஆயிற்று. காமராஜர் ஆட்சியில் இருந்த ஒன்பது ஆண்டுகளும் பொற்காலம் ஆயிற்று. ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு காமராஜர் முதலமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறினார். ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காமராஜர் காலமானார். படிக்காத மேதைக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய இந்திய அரசு பெருமைப்பட்டது. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழ் பாட வேண்டும். ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தார். குழந்தைகளுக்கு செருப்பும் சீருடையும் வழங்கினார். உலகை அறிய வைத்தார். மாணவர் மனதை அறிந்தார். எப்போதும் எளிமையாய் இருந்தார். ஏழைகளை உயர வைத்தார் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.